எனக்கு தெரிந்து இந்த நூற்றாண்டில் சங்கிகளை மிகச்சரியாக எதிர்கொள்ள ஒரு பெரும்படை, நீலப்படை கட்டு கட்டப்பட்டிருக்கிறது என்றால் அது அண்ணன் திருமா அவர்களினுடைய தலைமையில் கட்டப்பட்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் என்கிற பெரும்படை தான். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, விடுதலை சிறுத்தைகள் எப்படி சேர்றது அப்படின்லாம் கேட்பாங்க. நான் சில சமயத்துல வழி சொல்லி அனுப்பியிருக்கேன். எல்லாருக்கும் என்ன தோணும் அப்படின்னா, சுந்தரவல்லி அக்கா நம்ம கட்சியில தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நானும் ஆமாங்க அப்படின்னுவேன். இதுல என்ன அப்படின்னா, நான் ஒரு இடதுசாரி, நான் ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்துல வளர்ந்த பொண்ணு, அங்க இருக்கேன் அப்படின்னு கூட நிறைய சாமானிய மக்களுக்கு தெரியாது. நீங்க அண்ணன் கூட இருக்கீங்களாக்கா, அப்புறம் என்னக்கா அப்படின்னுவாங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான உளவியலை நம்ம மக்கள்கிட்ட, விடுதலை சிறுத்தைகள்கிட்ட பார்க்க முடியும். ரெண்டாவது, இந்த தலைமுறைக்கு ஒரு மகத்தான தலைவன் கிடைச்சிருக்காரு அப்படின்னா அது அண்ணன் திருமா அவர்கள் தான். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நான் இதை பல முறை ஸ்டேட்டஸ்ல போட்டிருக்கேன், நீங்க பாத்திருக்கலாம். ஆஹ் எக்ஸ் இதுல ட்விட்டர்ல நீங்க பாத்தீங்கன்னா நான் பலமுறை போட்டிருக்கேன். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த சமூகம், இந்த இந்த இளைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அண்ணன் திருமா அவர்களை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு தலைமை எப்படி இருக்கக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அண்ணாமலையை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று நான் பலமுறை போட்டிருக்கேன். அதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சூழல் எந்த சூழல், இந்த சூழலில் நம் எதிரி யார், நம் நண்பர்கள் யார், எதை கொண்டு இந்த சமூகத்தை ஒட்டுமொத்தப்படுத்தி ஒருங்கிணைக்கணும், நம்முடைய பொது எதிரிக்கு எதிராக இந்த சமூகத்தில் சிதறி கிடக்கிற சக்திகளை எப்படி கூட்டு சேர்க்கணும், இதெல்லாம் அப்படி அத்துப்படியா ஒவ்வொரு கட்டமா அண்ணன் எடுத்து செல்வதை நம்ம பார்த்து பிரமிக்க முடிகிறது. ஒரு தலைமை எப்படி இருக்கணும்ன்றதை தாண்டி ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு பிரமிக்கிற ஒரு மனிதனை தான் நான் திருமாவர்களை பாக்குறேன். அதை விட கூடுதலான பொறுப்பு அவருக்கு இருக்கு. அண்ணனே ஒரு முறை மேடையில பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து தலைவர்களை உருவாக்கக்கூடிய தலைவன் அப்படின்னு, அதுதான் பொறுப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த பயிற்சி பற்றையினுடைய நோக்கம் கூட ஒரு மாநாடை கூட்டுறோம். அதிலும் எனக்கு தெரிஞ்சு விடுதலை சிறுத்தைகள் தான் எல்லாருக்கும் முன்னாடி ஒரு மாநாட்டை கூட்டுவாங்க. ஆஹ் சனாதன சனாதன ஒழிப்பு மாநாடு போன ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி செப்டம்பர் மாசம் நாங்க நடத்தினோம் ரெண்டாம் தேதி. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணன் நடத்திட்டாரு சனாதன ஒழிப்பு மாநாடை. போன ஆண்டுக்கு முதலாண்டே அவர் நடத்தி முடிச்சிட்டாரு. அப்ப சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்பதுல இந்த சமூகத்திற்கு முன்னோடியாக நின்று ஒரு ஏரை துவக்குவது என்று இருக்குல்ல, இந்த சமூகம் என்கிற நிலத்தை உழுதி பண்படுத்துகிற ஒரு உழவனாக அந்த பண்பாட்டு தே ஏரை வந்து அழுத்தி பாய்ச்சுகிற ஒரு தலைவனாக அண்ணன் இருக்கிறார் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி மட்டும் கிடையாது, இதை பெருமையா தற்பெருமை சொல்லலாம், தற்பெருமை அடிக்கலாம், ஏன்னா இருக்கு நம்ம அடிக்கிறோம், அது வேற விஷயம். ஆனால் யதார்த்தத்தை உண்மையும் நான் பதிவு பண்றேன். நானு நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க அண்ணன்னாலே நீங்க இப்படியே பேச ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு. நம்ம சமகாலத்துல பார்க்கிற ஒரு மகத்தான தலைவனை பற்றி பேசுவது என்பது நம்ம செய்ய வேண்டிய கடமை என்று கூட நான் புரிஞ்சுக்கிறேன். அது போலதான் இதுவும். இப்ப கூட அவர் வந்து வெல்லும் ஜனநாயகம் என்கிற மாநாடை வந்து சும்மா நடத்தல. எதெல்லாம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறதோ அதை குறித்து மக்கள் மன்றத்திலே வெளிச்சமிட்டு காட்டுவது ஒரு தலைமைக்கு அழகு என்று புரிஞ்சுட்டேதான் எல்லாருக்கும் முன்னாடி அவர் தான் அந்த வேலையை ஆரம்பிப்பார். அதே போலதான் இப்போ வெல்லும் ஜனநாயகம் அப்படின்னா நிறைய கேள்விகள் அந்த ஒத்த சொல்லு ஒத்த ஒத்த ரெண்டு வரி ரெண்டு சொல்லுக்குள்ள இருக்கு. அப்ப ஜனநாயகம் என்னவா இருக்கு? ஏன் இப்ப ஜனநாயகம் ஜெயிக்கலையா, வெல்லலையா? இப்ப ஜனநாயகம்னா என்ன? ஜனநாயகம் எந்த சூழல்ல இருக்கு? சர்வாதிகாரம் ஜனநாயகத்தின் மீது சவாரி செய்கிறதா? ஜனநாயக உருவத்திலேயே சர்வாதிகாரம் உள்ள நுழைஞ்ச ஆடுதா? இப்படி பல கேள்வி இருக்கிற போது வெல்லும் ஜனநாயகம், ஜனநாயக வெற்றி அடையும், மக்கள் தான் வெற்றி அடைவா, எந்த சர்வாதிகாரி வெற்றி அடைந்ததா சரித்திரம் சொல்லல என்பத என்கிற நம்பிக்கையை நம்ம கொடுக்கிற ஒரு சொல்லாகத்தான் இந்த தலைப்பை நான் பாக்குறேன். அந்த மாநாட்டினுடைய அந்த மோட்டோவா அவங்க வச்சிருக்கிற அந்த தலைப்பு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு தலைப்புங்க, ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தலைப்பு. ஒரு கட்டத்துல நம்ம சோர்வடையக்கூடும். இந்த ஜனநாயகத்தை சிதைக்கிற இந்த பெரும் கூட்டத்தை பார்த்து, எந்த அறமும் மற்ற காவிகளை பார்த்து நம்ம கோபம் வரும், எரிச்சல் வரும், சோர்வு வரும். ஆனால் ஒரு தலைவன் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு படையை நடத்தும் போது நம்பிக்கை கொடுக்கிறவரா இருக்கணும். அதான் அண்ணா செஞ்சிருக்கிறார். இந்த மாநாட்டிற்கு முன்னாடி இன்னைக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கிறது இன்னும் பெரிய விஷயமா நான் பாக்குறேன். ஏன் தெரியுங்களா? ஏன் இன்னும் பெரிய விஷயமா நான் அதை பாக்குறேன் அப்படின்னா, இந்த மாநாட்டுக்கு முன்னாடி நம்மளை தயார் செய்வது. ஒரு போருக்கு போகும்போது ஒரு போர் வீரன் தன்னை தயார் செய்யணும், ஆயுதங்களை சரி பார்க்கணும், ஆயுதங்களை எண்ணி பார்க்கணும், எதிரி படையை அளவிட்டு பார்க்கணும், இதுக்கெல்லாம் மேல தன்னை உளவியலா தயார்படுத்தணும். தான் யாரை எதிரியை அடிக்க போறோம், அவனுக்கு பலம் என்ன பலம் என்ன எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மளை தயார்படுத்துகிற பட்டறைக்கு பேர் தான் இன்னைக்கு நீங்க வைத்திருக்கிற இந்த கருத்து பட்டறை என்று நான் புரிந்து கொள்ளுகிறேன். மன்னராட்சி காலத்துல போர்க்களத்துக்கு இந்த பயிற்சி பட்டறை தேவைப்படுகிறது. ஜனநாயக காலத்துல மக்களை கருத்தியலாக ஒருங்கிணைப்பதற்கு இந்த பயிற்சி அவசியப்படுது. அதுலதான் நீங்க இந்த நூறு நாளா வந்து இந்த வேலையை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு அமைப்பு, ஒரு அரசியல் கட்சி எப்படி அறிவு சார்ந்த பாதையில் செல்லுகிறது என்பதற்கு இந்த பயிற்சி பட்டறை ஒரு முக்கியமானதா நான் பாக்குறேன். இது மட்டும் இல்ல, நான் நிறைய பயிற்சி பட்டறையில பேசியிருக்கேன். ஆளுக்கால் பயிற்சி பட்டறை நடத்துற ஒரு கட்சி எதிரானா அது ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் கட்சியா தான் இருக்கும். எனக்கு அது மகிழ்ச்சி.
ஏன்னா ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நாம் கேட்ட கேள்வி என்ன தெரியுங்களா? ஐயோ இவங்கெல்லாம் சண்டை போடுவாங்க, இவங்கெல்லாம் இதுக்கு அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு ஒரு கட்சி கருத்தியலா வளர்ந்து வருதுன்னா அது இலக்கை நோக்கி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம், மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த வகையில அன்பு சகோதரி ரேணுகா, தோழர் சித்திக் அவர்களை நான் பாராட்டுறேன். இதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற சகோதரர்கள் அத்தனை பேரையும் நான் பாராட்டுறேன். களத்துல நின்னு நம்ம அடிச்சு ஆடுற ஆட்டம் தான் இந்த பட்டறை என்று நான் புரிஞ்சுக்கிறேன்.